அமைந்துள்ளது. மால்வாங்கி என்னும் தூதுநூல் ஐவகை யாப்புகளை பெற்றுள்ளது. யாப்பு வடிவொன்றியும் கதைப்பாட்டாகவும் தூதுநூல் அமைந்துள்ளன. இந்த வகையில இந்த தூதுநூல்கள் கலிவெண்பாவில் ஆரம்பித்து நிலமில்லா திருப்பா வரையிலும் வந்திருக்கிற ஒரு வளர்ச்சியை பார்க்கின்றோம். இவை ஆசிரியருடைய வளர்ச்சியையும் கற்பனையும் புதுமையினாலும் அந்த பழக்கத்தையும் காட்டுகிறது. இவ்வாறு அந்த தூதுநூல் தூதுநூலானது பல யாப்பு நூல் யாப்புக்கு துணை செய்திருக்கிறது என்று கூறி எனக்கு வாய்ப்பு தந்த எல்லோருக்கும் நன்றி கூறி அமைகின்றேன். வணக்கம்.
கட்டுரையாளருக்கு நன்றி. வினாக்களுக்கு இடமே இருக்காது என்று நான் நினைக்கிறேன். ஒருவேளை வினாக்களுக்கு இடம் இருந்தால் ஒரு வினாவுக்கு மட்டும் நான் அனுமதி தர முடியும். ஒரே ஒரு வினா மட்டும். உங்களுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை என்று தெரிகிறது. அரங்கத்தினருக்கு நன்றி, கட்டுரையாளருக்கும் நன்றி. அடுத்த கட்டுரையாளர் ஏற்கனவே நான் சொன்னது போல இயற்பியல் பேராசிரியர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்த பேராசிரியர். அவர் ஒலி நூறு ஒளி நூறு என்று பல கவிதை படைப்புகளையும் தந்திருக்கிறார். நாம் என்ன நினைப்போம் என்றால், ஏதோ ஒரு பொறியியல் கல்லூரியில் அல்லது அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருந்தவர் ஒரு அறிவியலாளராகத்தான் இருப்பார், ஒரு படைப்பாளராக இருக்க மாட்டார் என்று நான் நாம் நினைப்போம். அவர் ஒரு படைப்பாளர், பல நூல்கள் எழுதியிருக்கிறார். அந்த நூல்களுக்கான பரிசுகளையும் பெற்றிருக்கிறார். அவருடைய நூல்கள் சில பாராட்டு பெற்றது எனக்கு நினைவு இருக்கிறது. கருத்தரங்குகளை எல்லாம் நடத்தியிருக்கிறார். மக்கள் நோக்கில் திருக்குறள் என்று நினைக்கிறேன், உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தோடு இணைந்து ஒரு அழகிய கருத்தரங்கையும் நடத்தினார். அவர் இப்போது நமக்கு வெண்பாவில் இயல்பியல் என்ற கட்டுரையை வழங்கியிருக்கிறார் திரு தி சே சுப்பராமன் அவர்கள்.
சொல்லாகி சூழ்ந்த பொருளாகி சொக்கர்தம் இல்லாகி வாழ்வாள் இருக்கையிலே தொல்லுலகில் ஆருக்கு காணிக்கை ஆக்கிடுவேன் என்னுரையை தேருக்கு தெய்வமே ஏத்து. தகுதிமிக்க தலைவர் அவர்களே மற்றும் இந்த மன்றத்திலே கூடியிருக்கின்ற Tamil ஆர்வலர்களே, கூட்டம் குறைவாக இருப்பதனாலே நான் மனத்தளர்ச்சி அடையவில்லை. ஏனென்றால் பொறியியல் கல்லூரிகளிலே நான் கூட்டம் நடத்தி பழக்கப்பட்டவன். பொறியியல் தொழில்நுட்ப Tamil வளர்ச்சி மையத்தினுடைய இயக்குநராக, அதனுடைய முதல் இயக்குநராக நான்கு ஆண்டுகள் பதவி வகித்து பல்வேறு கூட்டங்களை நடத்தியிருக்கிறேன். அதனாலே கூட்டம் குறைவு என்பது நமக்கு மனச்சோர்வு தராது என்பதை மற்றவர்களுக்கு நான் சொல்லியிருந்தாலே எனக்கும் அதையே எடுத்துக்கொண்டு என்னுடைய பேச்சை துவக்குகிறேன்.
உதாரணமாக இந்த நாட்டில தமிழிலே அறிவியல் கருத்துக்களை, பொறியியல் கருத்துக்களை தெளிவாக சொல்ல முடியுமா என்ற ஐயம் பலருடைய மனதிலே இருக்கிறது. குறிப்பாக அறிவியல் படித்தவர்களிடையே, பொறியியல் படித்தவர்களிடையே இந்த எண்ணம் நன்றாக வேரூன்றி அழுத்தமாக விழுந்திருக்கிறது. தமிழால் சொல்ல இயலாது சிலவற்றை, ஆங்கிலத்திலே தான் சொல்ல முடியும் என்ற ஒரு எண்ணம் அவரிடத்தில் இருக்கிறது. நாங்களெல்லாம் வகுப்பு எடுத்து எடுக்கின்ற போது முதுநிலை வகுப்பாக இருந்தாலும் கூட தமிழிலே கருத்துக்களை சொல்வோம். அப்போது மாணவர்கள் முகத்திலே ஏற்படுகின்ற ஒரு மலர்ச்சி எங்கும் நீங்கள் ஆசிரியராக இருந்து பார்க்க முடியாத ஒரு மலர்ச்சி. நம்மை நாமே ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்ற உணர்வு எங்களுக்கு இருந்து எனக்கு இருந்தது. ஆனால் என்னுடைய சக ஆசிரியர்களிடம் இதை பற்றியெல்லாம் பேசுகின்ற போது தமிழிலே வகுப்புகள் நடத்த வேண்டுமே என்று கேட்கின்ற போது, தமிழா, இதை எப்படி சொல்வாய், அதை எப்படி சொல்வாய் என்றெல்லாம் கேள்விகள் கேட்டார்கள். அவர்கள் கேட்பதிலே ஒரு சில தர்க்க ரீதியான ஒரு வாதமும் இருந்தது. இயற்பியலை பொறுத்தவரை நான்காம் நூற்றாண்டு இன் கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே ஒரு சில பேர் இருந்தாலும் கூட பதினைந்தாம் நூற்றாண்டுக்கு பிற்பாடுதான் பதினாறாம் நூற்றாண்டு இயற்பியலுடைய வளர்ச்சி தொடங்கியது. பதினெட்டு, பத்தொன்பது, இருபதாம் நூற்றாண்டுகளில் இயற்பியலுடைய வளர்ச்சி மிக உச்சத்தை எட்டியது. நாம் இந்த அன்றாடம் பயன்படுத்துகின்ற லேசர் என்கின்ற ஒருங்கொளி, அல்ட்ராசானிக் என்கின்ற மீயொலி, டெலிவிஷன், ரேடியோ இவை போன்ற படைப்புகள், எக்ஸ்ரே, இவைகள் எல்லாமே பத்தொன்பதாம் நூற்றாண்டிலிருந்து தொடங்கி இருபதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரையோடு முடிந்துவிட்டது. இன்னமும் ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அப்போ அந்த நிலையிலே நம்முடைய நாட்டினுடைய நிலை என்ன? தமிழகத்தை பொறுத்தவரை, ஏன் இந்தியாவை பொறுத்தவரையும் ஆங்கில ஏகாதிபத்தியத்தினுடைய தாக்கமும் மற்ற மொழிகளுடைய தாக்கமும் இங்கே இருந்ததினாலே தமிழர்கள் தமிழையே மறந்து போனார்கள். ராஜராஜ சோழனும் வானியலிலும் கட்டடக்கலையிலும் நெசவிலும் சிற்பத்திலும் சிறந்து விளங்கிய தமிழகம்தான் இது. அந்த நாட்டிலே கட்டிடக்கலையிலே பேசிக் கொண்டு போபவர்கள் ஆங்கிலத்திலே பேசியிருக்க முடியுமா அல்லது வேறு ஏதாவது மொழியிலே பேசியிருக்க முடியுமா? அந்த சரிவு எப்படி, அந்த சாய்வு எப்படி, இந்த நடுத்தூணை எப்படி வைப்பாய் என்றுதானே அவர்கள் பேசியிருக்க முடியும். அப்போது அவர்களிடத்திலே தமிழிலே சொற்கள் இருந்திருக்க வேண்டும். அவைகளெல்லாம் எங்கே போயின?
இடைக்காலத்திலே ஏற்பட்ட மொழிகளின் தாக்கத்தினாலே பலவற்றை நாம் மறந்து விட்டோம். அதை தேடி பிடித்து கொண்டு வருகின்ற ஒரு முயற்சியை எடுக்க தவறிவிட்டோம். நம் மொழியை, நம்முடைய மொழியை நாமே சற்று தாழ்வாக எண்ணி இந்த மொழியால் இப்போது ஏற்பட்டிருக்கின்ற வளர்ச்சியை சொல்ல முடியாது, சொல்ல இயலாது என்ற நிலையிலே வந்து நிற்கிறோம். ஆனால் உண்மை அதுவல்ல. நம்மால் சொல்ல முடியும். chemmozhi என்பதனுடைய ஒரு தகுதி, போன அமர்விலே கூட பேசினார்கள். செம்மொழியினுடைய ஒரு தகுதி வளமா சொல்வளம், சொல்வளம் நிறைந்திருக்க வேண்டும். எந்த ஒரு கருத்தையும் மற்ற மொழிகளுடைய துணையின்றி எடுத்துச் சொல்கின்ற திறன் இருக்க வேண்டும். அப்படி என்றால் இன்று இன்றைய நிலையில இருந்திருக்கின்ற இருக்கின்ற அறிவியலில, இயல்பியலே, குறிப்பாக என்னுடைய துறை இயற்பியல், இயற்பியலே இருக்கின்ற உண்மைகளை சொல்ல முடியுமா என்று சிந்தித்தேன். கட்டுரை உரைநடையாக எழுதுவதை விட இயல்பாக என்னுடைய Tamil சூழலிலே நான் வளர்ந்ததினாலே வெண்பா பாக்களாக எழுதாமா வெண்பாக்களாக எழுத முடியுமா என்ற எண்ணம் என் மனதிலே வேரூன்றியது. அதற்கு காரணம் மருத்துவத்தை பற்றிய பல வெண்பாக்களை தமிழர்கள் எழுதி வைத்திருந்தார்கள். அவற்றிலே ஒன்று, ஒரு மனிதன் நோயற்று வாழ வேண்டுமேயானால் என்ன எவற்றையெல்லாம் கடைபிடிக்க வேண்டும். திண்ணம் இரண்டுள்ளே சிக்க அடக்காமல், பெண்ணின்பால் ஒன்றை பெருக்காமல், உண்ணுங்கால் நீ சுருக்கி நெய்யுருக்கி மோர் பெருக்கி உண்பார்தன் பேருரைக்கு போமே பிணி. இதை போல தனிப்பாடல் திரட்டில பலாப்பழத்தை உடைக்காமல் அறுக்காமல் உள்ளிருக்கும் சுளைகளை எப்படி கணக்கிட முடியும் என்றெல்லாம் நான் படித்தேன். ஏன் இயற்பியலை எப்படி சொல்லக்கூடாது? ஸ்னெல்ஸ் லா என்று ஒன்று உண்டு, எதிரொலிப்பு விதிகள். எதிரொலிப்பு, ஒரு ஒளி ஒரு தளத்திலே பட்டு அது செல்லுகின்ற போது எந்த முறையிலே செல்கிறது, அதனுடைய படு படு கதிர், செல் கதிர், எதிரொலிப்பு கதிர், அந்த பட்ட இடத்திலே நடுகின்ற ஒரு செங்குத்து கோடு, இந்த மூன்றும் ஒரே தளத்திலே இருக்கும். இந்த சைனை பை சைனை அதாவது எதிரொலிப்பு எதிரொலிப்பு கோணம், படுகோணம் இரண்டும் சமமாக இருக்க வேண்டும். இதுதான் அந்த விதி. அதுதான் நான் முதலிலே எழுதிய பாடல். பட்டதும் பட்டதில் சென்றதும் பட்ட புள்ளி நட்டதும் ஓர் தளத்தில் ஒன்றுமே.